முக்கியமாக முதல் வணக்கமாக நம்முடைய பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ ஃபோன் வச்சுக்கவங்கலாம் ஃபோனுக்கு மட்டும் ஓனர் கிடையாது, ஒரு சேனலுக்கு ஓனரு. அதனால் ஃபோன் வச்சுக்கவங்களுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க மூலமாக தான் நிறைய நிறைய தகவல் போய் மக்களை சேருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ டேரக்டர் கேட்டுக்கிட்ட மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி படங்களுக்கு பெரிய வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு திருப்பி திரும்ப சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சில விஷயங்கள் வந்து எப்போ நடக்கணும்னோ அது கரெக்டாக நடந்துடும். அதான் சரியான திறமை உள்ளவங்களுக்கு கரெக்டாக போய் சேரும் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணமாக இருக்குது. என்னென்னா ஒரு காலத்தில் வந்து வில்லன்கள்லாம் கதாநாயகர்களாக மாறினாங்க, அப்புறம் கதாநாயகர்கள்லாம் வில்லனாக மாறினாங்க. இப்போ காமெடிகள்லாம் கதாநாயகர்களாக மாறுற டைம் இப்போது. ஆமாம், இந்த படத்தில் அந்த வேலையை வந்து சூப்பராக செஞ்சிருக்காரு நம்ம சைனு சாவக்காடன் சார். அவருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திரையில் வந்து வேறு மாதிரி பார்த்த எப்போ பார்த்த ஆட்கள்லாம் வந்து இப்போ வேறு மாதிரி காமிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது செய்கிற ஒரு துணிச்சல் யாருக்கு இருக்குன்னா, இந்த காமெடியர்களை வந்து முன்னிறுத்துறது முதல்ல யார் பெருசாக பண்ணுவாங்க அப்படின்னா அது கேரள இயக்குநர்கள் தான். நான் நிறைய கதாநாயகர்கள் வந்து காமெடியனாக இருந்து வந்தவங்கள நிறைய பேர் பார்த்துருக்க முடியுது. அதே இதுலேயும் பண்ணியிருக்காங்க. சினிமா அதாவது இப்போ சமீபத்தில் அந்த ஸ்டாரில் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன். அதில் வந்து பிரபலமாக இருக்க ஒரு ஸ்டாராக இருக்கேன்னா ஒரு செகண்ட் ஹாஃபில் வந்து ஒரு ஐஸ் வண்டி தள்ளி விற்கிற மாதிரி வந்திருப்பேன். நிறைய அந்த படத்தில் பண்ண அசிஸ்டன்ட் எல்லாம் வெளியில் படம் முடிஞ்சு வந்து பேசிட்டாங்க, சினிமாவில் எந்த நிலைமைக்கு வேணால் போகலாம், அந்த ஐஸ் வண்டி விற்கிற இடத்துக்கு மட்டும் போயிடவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிற ஒரு சீனில் நான் அந்த செகண்ட் ஹாஃபில் சொல்லுவேன் கவின்கிட்ட, அதாவது தம்பி தரவு மட்டும் சினிமாவில் பத்தாது தம்பி, அதை தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்குங்கிற மேஜிக்கை வந்து சினிமா எப்படி பண்ணுன்னா ரஜினியை சிவாஜி ஆக்கும், சிவாஜி ரஜினி ஆக்கும். எப்படின்னா ஒரு படத்தில் வந்து சிவாஜி கணேசன் அவர்கள் வந்து பாரிஸ் ரஜினிகாந்த் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. ரொம்ப வருஷம் கழிச்சு ரஜினிகாந்த் அவர்கள் சிவாஜிங்கிற படத்தில் சிவாஜியா மாதிரி நடிச்சார். ஸோ அந்த மேஜிக்கை வந்து சினிமா தான் நிகழ்த்தும். அப்புறம் டைரக்டர் சார், நீங்கள் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்ட ஒரு விஷயத்த ஓப்பனாக இங்கே சொன்னீங்க.
ഞാൻ എടുത്തല്ലേ?
அது நீங்கள் அண்ணா ராஜராஜ அண்ணா சொன்னார்.
നീ എടുത്ത കൊള്ളാമോ നോക്കിയാ.
அதாவது வசதியுள்ள ஒரு மனிதனை சுற்றி ஒரு நன்றி கெட்ட கூட்டம் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம கண்டுக்க கூடாது. நீங்கள் போன முறை வந்து ஒரு விதமாக இருக்கலாம், ஆனால் சரியான முறையில் அணுகி இருந்தீங்கன்னா விஜய் சேதுபதி மாதிரியான மிக சிறந்த நடிகர்கள்லாம் வந்து என்றைக்குமே யாருமே புறந்தள்ளுனதே கிடையாது.
കെയർ ഇടും.
ஏன்னா நிறைய பேர் முன்னுதாரணமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அந்த மாதிரி.
എന്നെ വിളിക്കട്ടെ,
ஸோ அதுதான் ஒன்று. மற்றபடி இந்த இது வந்து இசை வெளியீட்டு விழா ட்ரெய்லரு அசத்திருக்காங்க உண்மையிலேயே.
ഐഡിയ എന്തിരുന്നു?
சிறு ப சின்ன படம்னு சொல்லவே மாட்டாங்க யார் இதை பார்த்தா. ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கிங்கில் பிரமாதமாக பின்னிருக்காங்க. ஏதோ ஒன்று இருக்குது, சஸ்பென்ஸு, த்ரில்லரை தாண்டி ஏதோ கதை சொல்கிறது, சினிமாக்குள்ளே வர்றது, அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. அதாவது நிறைய படத்தை ஒன்றா கட் பண்ணி எடிட் பண்ணி பார்த்த மாதிரியான விஷயத்த பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கிரிப்டில். இசை உண்மையிலேயே சூப்பர். ஒரு நாள் கால் கண்ணுக்கு, அதாவது கண்ணு குளிர்ச்சியாகவும் காதுக்கு இனிமையாகவும் இருந்தது. அப்புறம் என் நண்பன் விசித்திரனை பற்றி சொல்லியே ஆகணும். ரொம்ப நாள் கழிச்சு சுப்பிரமணிய படத்துக்கு பிறகு ஒரு என்ன ஒரு பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன், ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருந்தாரு. அப்புறமா விஜய் கௌரிஷ் ரொம்ப வளர்ந்து வரக்கூடிய நல்ல ஒரு பிரமாதமான ஒரு நடிகர். இந்த படக்குழுவினருக்கும் இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம். Thank you so much.